நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திரா டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, பார் கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை, ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. டிஎன் எழுபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஆயிருச்சு. பிரேக் ஆயில் பிரேக், ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். பம்பு மைக்கோ பம்புங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டிராக்டர் கூடவே பார் போடக்கூடிய கலப்பையும் கொடுத்துறாங்க. புதிய ட்ரெய்லரும் கூடவே கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பை செட்டாக கொடுத்துறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர், பார் கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.